வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போறது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இதுல bramapuram 1ல 12. ஓருரு வாயினை மானங்காரத்து ஈரியல் பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்து அழித்த அழிப்பமும் மூர்த்திகள் ஆயினை இருவரோடு ஒருவன் ஆகி நின்றனை. ஓர் வடிவமும் ஐந்து தொழில்களுக்கும் மூல காரணன் சிவன் சக்தி என்னும் இரு வகை இயல்பில் மனிதர்கள் மும்மல குற்றங்களில் விடுபட செய்பவன். தேவர்கள் யாரையும் படைத்தல் காத்தல் அழித்தல் செய்யும் போது இவனே மும்மூர்த்திகள் ஆனவன். நான்முகன் திருமாலோடு சேர்ந்து ருத்ரனாய் நின்றவன். ஓரார் நிழல் ஒன் கழல் இரண்டும் முப்பொழுது ஏத்திய நால்வர்க்கு ஒளிநெறி காட்டினை நாட்ட மூன்றாக கொட்டினை. ஆலமர நிழலில் அமர்ந்து ஜனகாதி முனிவர்கள் நால்வருக்கும் சின் முத்திரை காட்டி உண்மை பொருள் உணர்த்தி மும்மலங்களையும் நன்னெறியையும் காட்டினான் சிவன். இரு நதி அரவமோடு ஒரு மதி சூடினை ஒரு தாள் ஈராயினை மூவிலை சூலம் நாற்கால மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இரு கோட்டு ஒரு கரி ஈடு அழித்து உரித்தனை ஒரு தனு இருகால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் அஞ்சக கொன்று தலதுரு அவுணரை அறுத்தனை. கங்கையும் பாம்பும் இளம்புரையும் சூடியவன். நான்முகன் திருமால் ருத்ரன் என்னும் மூன்று சூலத்தையும் நான்கு வேதங்களையும் காலாக கொண்ட மானையும் ஐந்தெழுத்தான பாம்பின் தலையையும் மதம் பொருந்திய யானையின் தோள்களையும் போர்த்தினன். மேருவை வில்லாக்கி திருப்புறங்களையும் அழித்தவன். ஐம்புல நாலாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானோர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனதோடு இரு பிறப்பு ஓர்ந்து முப்பொழுது குறை முடித்து ஐம்புலன்களையும் கரணங்கள் நான்கையும் முக்குணங்களையும் இருவகை காற்றையும் மூலாதாரத்தில் ஒடுக்கி பிறப்பின் தன்மையை நினைத்து மூன்று வேளைகளையும் அனுஷ்டானம் போன்ற கிரியைகளை செய்து நான்மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்க முதல் எழுத்தோதி வரன்முறை பயின்றெழு வான்றனை வளர்க்கும் பிரம்மாபுரம் பேணினை. நான்கு மறை ஓதி ஐவகை வேள்வி செய்து ஆரங்க ஒழுங்குமுறை அறிந்து பிரம்மபுரத்தில் மகிழ்ச்சியோடு அமர்ந்தான்.
அறுபதும் உரலும் வேணுபுரம் விரும்பினை இகலிய மைத்துனர் புகலி அமர்ந்தனை பொங்குநார் கடல் சூழ் வெங்குரு விளங்கின வண்டுகள் இசைப்பாடும் வேணுபுரத்தை விரும்பினான். தேவர்கள் புகலிடமாக திருப்புகலி அமர்ந்தானை கடலால் சூழப்பெற்ற வெண்குருவில் விளங்கினான். பாணி மூவுலகும் புதைய மேல் மிதந்த தோணிபுரத்து உறைந்தனை தொலையா இருநிதி வாய்ந்த பூந்தராய் எய்ந்தனை வரபுறம் என்றுணர் சிரபுரத்து உறைந்தனை ஒரு மலையெடுத்து இரு திரள் அரக்கன் விரல் கெடுத்து அருளினை புரவம் புரிந்தினை முன்னீர் துயின்றோர் நான்முகம் அறியா பண்போடு நின்றனை சண்பை அமர்ந்தனை. பாணி என்னும் நீர் பிரளய காலத்தில் மூன்று உலகங்களையும் மூழ்கச் செய்ய அதன் மீது தோணிபுரம் எழுந்தது. வேண்டியவர்கள் வேண்டியபடி கொடுத்துதவும் சங்கநிதியும் பதுமநிதியும் திருப்பூந்தராய் என்னும் திருத்தலத்தில் உள்ளன. அவை சிவபுரத்தில் உள்ளன. ராவணனின் செருக்கினை அடக்கினான். சிபியின் பொருட்டு புறாவின் இடரை தீர்த்தான். மூன்று நீர் கொண்ட கடலில் துயிலும் திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாமல் நின்றான். சண்பை என்னும் திருப்பெயர் தாங்கி இங்கு அமர்ந்தான். ஐயுறும் அமணரும் அறுவகை தேரும் ஊழியும் உணரா காழி அமர்ந்தனை. எச்சன் ஏழிசையோன் கொச்சையை மெச்சினை ஆறு பதமும் ஐந்தர் கல்வியும் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை. சமணரும் பௌத்தரும் உண்மை பொருளை உணராதவர்கள். ஏழிசை ஆறு பதங்களும் ஐந்து பதங்களும் வேதம் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றான். இருமையில் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மதுவிலா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுனி அனறியும் அனைய தன்மை ஆதலினால் நினைய வல்லார் இல்லை நீள் நிலத்தே. உமையொரு பாகனாய் நின்ற ஈசனை கவுணிய குலத்தில் விதித்த சீர்காழி குழந்தை பாடிய கட்டுரையை விரும்பி கழுமரம் என்னும் பதியில் பாடிய பாட்டை நினைப்பவர்களுக்கு பிறப்பு இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.